இவனால் இவன் முடிக்கும் என்றாய்து அதனை அவன் கண் விடல்.
மலேசிய தமிழர்களிடம் பேசுகையில் டாக்டர் அப்துல் கலாமை குறிப்பிட்டு பேசினார். இந்தியா என்பது பிரதேசத்தில் இல்லை. இந்தியா உலகில் உள்ள ஒவ்வொரு இந்தியரிடமும் உள்ளது. இந்தியா உங்களுக்குள் உள்ளது. இந்த உறுதிமொழியுடன் தான் பாரத பிரதமர் திரு Narendramodi மலேசியாவில் உள்ள புலம்பெயர்ந்த இந்தியர்களை வாழ்த்தினார். பிரதமர் மோடி 15,000 பேர் கொண்ட கூட்டத்திடம், அவர்களில் பெரும்பாலானோர் தமிழ் மலேசியர்கள், மகிழ்ச்சியாக தமிழில் வணக்கம் என்று ஆரம்பித்தார். திருவள்ளுவர் மற்றும் முன்னாள் ஜனாதிபதி abdulkalam போன்றவர்களை மேற்கோள் காட்டினார். உள்ளூர் ராமகிருஷ்ணா மிஷனில் சுவாமி விவேகானந்தரின் சிலையையும் பிரதமர் திறந்து வைத்தார். மலேசிய மக்களிடம் பாரத பிரதமர் Narendramodiயின் புகழ் அவர் வருவதற்கு முன்பே நன்றாக தெரிந்தது. ஹர் ஹர் மோடி, பாரத் மாதா கி ஜெய் மற்றும் ஜெய் ஹிந்த் என்ற முழக்கங்களால் நாம் அதை நன்றாக அறிந்து கொள்ள முடிந்தது.